வாழ்க்கையில் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்று முயற்சிக்கும் நல்லுள்ளங்களை வாழ்த்துக்களுடன் வரவேற்கிறோம். நாம பாத்தீங்கன்னா பார்க்காத மார்க்கெட்டிங் கம்பெனியே இல்லை. வராங்க, அவங்க அவங்க ஆசைக்கேற்றவாறு செயல்பட்டு விட்டு ஆளே இல்லாம அட்ரஸும் இல்லாம காணாம போயிடுறாங்க. இதனால நமக்கு ஏமாற்றமே மிஞ்சுது. இருந்தாலும் வளர்ச்சிக்காக தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் நாம் மற்ற நிறுவனங்களில் இருந்து எவ்வாறு மாறுபட்டிருக்கிறோம் என்று சற்று விரிவாக பார்க்கலாம். நம்முடைய சர்வ் the people மக்கள் சேவை மையம் அலுவலகம் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஒரே இடத்தில் நமது சொந்தமான ஓன் பில்டிங்கில் இயங்கி வருது. தற்போது நியூ டெல்லி கிரீன் பார்க்கில் கார்ப்பரேட் ஆபீஸ் செயல்பட்டு வருது. நம்முடைய சர்வ் the people organisation மக்கள் சேவை மையம் தொடங்கி ஐம்பதாம் ஆண்டில் கோல்டன் ஜூப்ளி இயர் பொன்விழா ஆண்டில் மக்களுக்கான விழிப்புணர்வு மற்றும் பல்வேறு அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற உறுதுணையாக சேவை செய்து வருகிறோம். மேலும் நம் நாட்டின் நான்காவது தூணான பத்திரிகை மீடியா துறையில் பிரபஞ்சத்தின் முதல் ரிப்போர்ட்டரான நாரதர் பெயரில் மக்களுக்கு நன்மையளிக்கும் வகையில் கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக செயல்பட்டு வருகிறோம். நமது இயக்குனர் மற்றும் அட்மின் டீமுக்கு இருபத்தி ஐந்து வருட மார்க்கெட்டிங் துறையில் உள்ள அனுபவத்தால் நாரதர் பத்திரிகையை மார்க்கெட்டிங் வாயிலாகவும் மிகப்பெரிய அளவில் மக்களிடம் சேர்த்து அதன் வாயிலாக வருமானம் ஈட்டும் வாய்ப்பை வழங்கியிருக்கிறோம். அடுத்ததாக தண்ணீர் என்ற ப்ராஜெக்ட் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. நம்முடைய சர்வ் the people மற்றும் பிசிசி ஃபவுண்டேஷன் இணைந்து இன்றைய ட்ரெண்ட் காலத்திற்கு ஏற்றவாறு உருவாக்கியுள்ள ப்ராஜெக்ட் தான் selfie. செல்ஃபியின் நோக்கம் என்னன்னா, நம்முடைய முக அழக புகைப்படம் எடுப்பதே selfie என்று அழைக்கிறோம். அதே போல selfie திட்டத்தின் நோக்கமே நம்முடைய பொருளாதாரத்தை உயர்த்தி வாழ்க்கையை அழகாக மாற்றுவதுதான். ஏனென்றால் பணம் இருந்தால் நம்முடைய வாழ்க்கை அழகாக மாறிடும். சரி, நாம் உறவினர்கள் பயன்படுத்தும் போன் நம்பரை ரீசார்ஜ் செய்யற செய்யறதுனால நமக்கு ஏதாவது வருமானம் வருதா அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்லை. ஆனா நம்முடைய selfie திட்டத்தில் இணைஞ்சா மிகப்பெரிய வருமான வாய்ப்பு கிடைக்கும். சரி, செல்ஃபியில் சேர நாம் என்ன செய்யணும்? இன்றைக்கு அத்தியாவசிய தேவையான செல்போன் நம்பரை நான்கு அல்லது ஐந்து மாதம் ரீசார்ஜ் செய்ய ரூபாய் இரண்டாயிரம் செலுத்த வேண்டும். அவ்வாறு செலுத்தும் போது ரூபாய் நானூற்று எழுபத்தி ஐந்துக்கு நான்கு மாதம் ரீசார்ஜ் செய்யப்படும். இதில் ஓடிடி, டிடிஹெச், கார் ஃபாஸ்டேக் ஆகியவைகளும் செய்து கொள்ளலாம். நாம் இணைந்து நமது உறவினர்கள், நண்பர்கள் நான்கு நபர்களை அறிமுகப்படுத்துவதன் வாயிலாக திட்டத்தின்படி நமக்கு எட்டு வகையான வருமான வாய்ப்பு கிடைக்கின்றது. டைரக்ட் ரெஃபரல் அஞ்சு பர்சன்ட் நூறு ரூபாய். நான்கு ஸ்டார் பைனரிகளில் ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் ரூபாய் கிடைக்கும் வாய்ப்பு. ராயல்டி போனஸ், டாப் போனஸ் மற்றும் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் வருமான வாய்ப்புகள் உள்ளது. ஸ்டார் பைனரி நாம் ரெண்டு நபர்களை அறிமுகப்படுத்தினால் ஒரு ஜோடிக்கு ஒன் is to one pair நானூறு ரூபாய் கிடைக்கும். முதல் பேர் மட்டும் ஒன் is to two அல்லது டூ is to one வர வேண்டும். ஒரு நாளைக்கு ரெண்டு கட் ஆஃப், ஒரு கட் ஆஃப்க்கு ஐந்து பேர் செல்லிங், ஒரு நாளைக்கு பத்து பேர். எனவே நாலாயிரம் ரூபாய் சம்பாதிக்கும் வாய்ப்பு. அடுத்த லெவலுக்காக ரெண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய பேர்களின் பேமெண்ட் கட் செய்யப்படும். அதன் பின் தொடர்ச்சியாக இதில் திட்டத்தின்படி வருமானம் வரும் வாய்ப்பு. உங்களுக்கு கிடைத்திருக்கும் மிகப்பெரிய அட்சய பாத்திரம். அடுத்த level two star binary. Two star பைனரிக்காக நாம் யாரையும் அறிமுகப்படுத்த தேவையில்லை. ஸ்டார் பைனரியின் மிரட்ரி நீங்கள் அறிமுகப்படுத்தியவர்கள் மற்றும் உங்களை நம்பி வந்தவர்களை ஸ்டார் பைனரியில் சம்பாதிக்க வைத்தாலே உங்களுடைய வெற்றி நிச்சயம். டுவெல் பேர் ஸ்டார் பைனரி முடித்துவிட்டு டூ ஸ்டார் பைனரிக்கு வந்துவிட்டாலே போதும், உங்களுடைய லைஃப் ஸ்டைலே வாழ்க்கை தரமே மாறிவிடும். அடுத்த ரெண்டு மாதம் next two month mobile recharge free, two lakhs health insurance. மேலும் ஆஸ் பர் கண்டிஷன் மந்த்லி ரூபாய் ஐந்தாயிரம் டிவைடண்ட் அல்லது மந்த்லி ஃபீல்ட் அலோவன்ஸ் கிடைக்கும். இது மட்டுமில்லாமல் ராயல்டி போனஸும் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸும் கிடைக்கும். ஸ்டார் பைனரியில் டுவெல் பேர் முடிப்பவர்கள் டூ ஸ்டார் பைனரிக்கு வருவார்கள். இதில் ஒன் is to one பேருக்கு ரூபாய் எட்நூறு கிடைக்கும். முதல் பேர் மட்டும் two is to one or one is to two. ஒரு நாளைக்கு two cut off five pair selling. எனவே டூ ஸ்டார் பைனரியில் ஒரு நாளைக்கு எட்டாயிரம் ரூபாய் வருமான வாய்ப்பு உள்ளது. நெக்ஸ்ட் லெவலுக்காக சிக்ஸ் பேர் கட் செய்யப்படும். அடுத்த லெவல் த்ரீ ஸ்டார் பைனரி உங்கள் வாழ்க்கை தரத்திற்கான பொருளாதார மறுமலர்ச்சியாகும். த்ரீ ஸ்டார் பைனரி இதற்காக நாம் எந்த ஒரு வேலையும் செய்வதில்லை. அனைத்துமே ஸ்டார் பைனரியின் மிரட்ரி. Twelve pair two star binary முடித்துவிட்டு த்ரீ ஸ்டார் பைனரிக்கு வந்துவிட்டால் உங்களுடைய லைஃபே வேற லெவல் ஆகிவிடும். அடுத்த மூன்று மாதம் மொபைல் ரீசார்ஜ் ஃப்ரீ. மேலும் ஆஸ் பர் கண்டிஷன் மந்த்லி ரூபாய் டுவெண்ட்டி தௌசண்ட் டிவைடண்ட் அல்லது மந்த்லி ஃபீல்ட் அலோவன்ஸ் கிடைக்கும். இது மட்டுமில்லாமல் ராயல்டி போனஸும் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸும் கிடைக்கும். டூ ஸ்டார் பைனரியில் டுவெல் பேர் முடிப்பவர்கள் த்ரீ ஸ்டார் பைனரிக்கு வருவார்கள். இதில் ஒன் is to one பேருக்கு ரூபாய் ஆயிரத்து அறுநூறு கிடைக்கும். முதல் பேர் மட்டும் two is to one or one is to two. ஒரு நாளைக்கு two cut off five pair selling. எனவே த்ரீ ஸ்டார் பைனரியில் ஒரு நாளைக்கு பதினாறாயிரம் ரூபாய் வருமானம் வாய்ப்பு உள்ளது. நெக்ஸ்ட் லெவலுக்காக சிக்ஸ் பேர் கட் செய்யப்படும்.
அடுத்த லெவலான ஃபோர் ஸ்டார் பைனரி உங்களுடைய வாழ்க்கை கனவை மட்டுமல்ல, உங்களை நம்பி வந்தவர்களின் கனவுகளையும் நினைவாக்கும் திட்டமாகும். ஃபோர் ஸ்டார் பைனரி இதற்காக எந்த ஒரு வேலையும் செய்ய போவதில்லை. நீங்கள் அறிமுகப்படுத்தியவர்கள் மற்றும் உங்களை நம்பி வந்தவர்களை ஸ்டார் பைனரியில் சம்பாதிக்க வைத்தாலே போதும். அனைத்துமே ஸ்டார் பைனரியின் மிரட்ரி. Twelve pairs T three star binary முடித்துவிட்டு ஃபோர் ஸ்டார் பைனரிக்கு வந்துவிட்டால் நீங்கள் லட்சாதிபதி ஆகிவிடுவீர்கள். ஆஸ் பர் ப்ராஜெக்ட் கண்டிஷன் அடுத்த நான்கு வருடத்திற்கு next four years mobile recharging free. மேலும் ஆஸ் பர் கண்டிஷன் மந்த்லி ரூபாய் நாற்பதாயிரம் டிவைடண்ட் அல்லது மந்த்லி ஃபீல்ட் அலவன்ஸ் கிடைக்கும். கார் இனிஷியல் பேமெண்ட் ரூபாய் ஐம்பதாயிரம் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் ராயல்டி போனஸும் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸும் கிடைக்கும். த்ரீ ஸ்டார் பைனரியில் டுவெல் பேர் முடிப்பவர்கள் ஃபோர் ஸ்டார் பைனரிக்கு வருவார்கள். இதில் ஒன் is to one பேருக்கு ரூபாய் த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிடைக்கும். முதல் பேர் மட்டும் two is to one or one is to two ஒரு நாளைக்கு two cut off five pair selling. எனவே ஃபோர் ஸ்டார் பைனரியில் ஒரு நாளைக்கு முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் வருமான வாய்ப்பு உள்ளது. ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட் ஃபண்ட்காக டூ பேர் கட் செய்யப்படும். இது மட்டுமில்லாமல் ராயல்டி போனஸ், டாப் அப் போனஸ் மற்றும் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் வாய்ப்புகள் உள்ளது. Admin and service charge ten percent deduction. Weekly twice Friday Tuesday payment அனுப்பி வைக்கப்படும். ஃபோர் டைப்ஸ் ஆஃப் ஸ்டார் பைனரியில் மட்டும் ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய், அதாவது ஒரு மணி நேரத்திற்கு இரண்டாயிரத்து நானூறு ரூபாய் வருமான வாய்ப்பு உள்ளது. அரிய வாய்ப்பு உங்கள் கையில். உங்களுடைய வாழ்க்கை நமது selfie திட்டத்தை selfie ப்ராஜெக்ட் பயன்படுத்தி மிகவும் அழகாக்குங்கள். Believe yourself, let's unite, dreams comes true. எனவே வாருங்கள், ஒன்றிணைந்து நாம் மட்டுமின்றி நம்பி வந்தவர்களையும் வெற்றி பெற வைத்து நம் கனவுகளை நிறைவேற்றுவோம். பொன்னை விட அதிக மதிப்பு வாய்ந்த நேரத்தை நம்முடைய வளர்ச்சிக்காக selfie திட்டத்தில் அளித்தமைக்க வாழ்த்துக்கள். உறுதி செய்யப்பட்ட வெற்றிக்கான வாய்ப்பு உங்களிடத்தில். ஜெய்ஹிந்த், ஜெய் selfie people. இறைவனுக்கு நன்றி.